அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் இந்திய கலைஞர், திரைப்பட பாடலாசிரியர், தயாரிப்பாளர், நடிகர், எழுத்தாளர், ஆசிரியர், தத்துவஞானி ஆவார். இந்தியாவின் மிகச்சிறந்த பாடலாசிரியர்களில் ஒருவர் கவியரசு என்று அழைக்கப்படும் கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் கூறிய சிறந்த பொன்மொழிகள் சிலவற்றை இப்பதிவில் காண்போம். நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே செய், நல்லதே நடக்கும். ஒழுங்காக சம்பாதித்து பணக்காரனானவன் குறைவு, உண்மை பேசி பதவிக்கு வந்தவனும் குறைவு. அன்பிலே நண்பனை வெற்றிகொள், களத்திலே எதிரியை வெற்றிகொள், பண்பிலே சபையை வெற்றிகொள். பாத்திரத்தின் நிறமல்ல பாலின் நிறம், ஆத்திரத்தின் நிறமல்ல அறிவின் நிறம். கேட்கும்போது சிரிப்பு வர வேண்டும், சிந்தித்து பார்த்தால் அழுகை வர வேண்டும். அதுதான் நல்ல நகைச்சுவை. தேவைக்காக கடன் வாங்கு, கிடைக்கிறதே என்பதற்காக வாங்காதே. நெருப்பில் இறங்கிய பிறகு வெயிலுக்கு அஞ்சுவதில் அர்த்தமில்லை. மனிதனுடைய திறமை பெரிதல்ல, கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமே அவனை பிரகாசிக்கச் செய்கிறது. கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளிக்காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன். அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். சாக்கடை என்பது மோசமான பகுதிதான். ஆனால் அப்படி ஒன்று இல்லாவிட்டால் ஊரே சாக்கடையாகிவிடும். இலக்கியங்கள் எல்லாம் மனிதர்களின் சிந்தனையில் உதித்தவை அல்ல, 100க்கு 90 அனுபவத்தில் உதித்தவை. இந்த உலகத்தில் வேரில்லாமலும் நீரில்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். எதையும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும், ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடத்தே தான் பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீ மாற வேண்டி வரும். குற்றம் புரிந்தவனும் தனக்கு நியாயம் கேட்கின்றான், குற்றத்துக்கு ஆட்பட்டவனும் தனக்கு நியாயம் கேட்கின்றான். யாருக்கு அதை வழங்குவது என்பதை பணம் முடிவு செய்கிறது. அனுபவம் என்பது ஒன்றும் கிடையாது, எல்லாவற்றையும் இழந்த பிறகு எஞ்சி நிற்பதே. நாம் விரும்பி பிறக்காதது போல நடக்கும் காரியங்களும் நாம் விரும்பி நடப்பவை அல்ல. கண்ணில் காணும் உலகத்தை விட கற்பனை உலகம் சுவையானது. தங்கு தடையில்லாமல் எங்கேயும் போக முடிகிறது. ஆனால் உள்ளம் காட்டுகிற இடமெல்லாம் கைக்கு கிடைத்து விடுவதில்லை. பணம் இருப்போர் தவறு செய்தால் பாதுகாக்கும் சட்டமே, நீ வலையை வீசி பிடிப்பதெல்லாம் ஏழைகளை மட்டுமே. அனுபவம் என்பது ஒரு புது மாதிரியான உபாத்தியார். அது பாடங்களை கற்றுத்தந்த பின் பரீட்சை வைப்பதில்லை, பரீட்சைகளின் மூலமே தான் பாடங்களை கற்றுத்தருகிறது.
பணத்தை சம்பாதிப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். அதை ஒழுங்காக சேர்த்து வைப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். சேர்த்ததை நியாயமாக செலவழிப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். மூன்று புத்தியும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டுமென்றால் தலையெழுத்து நன்றாக இருக்க வேண்டும். கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. அது மலையளவாகும் போது மனமும் மரத்துப் போகும். குற்றம் புரிந்தவனும் தனக்கு நியாயம் கேட்கின்றான். குற்றத்திற்கு ஆட்பட்டவனும் தனக்கு நியாயம் கேட்கின்றான். யாருக்கு அதை வழங்குவது என்பதை பணம் முடிவு செய்கிறது. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். காலங்கள் கடவுள் பாடும் ராகங்கள். அவை வீணடிக்கப்பட்டு விட்டால் திரும்ப கிடைப்பதில்லை. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? எந்த விமர்சனத்தையும் தாங்கிக் கொள்ளும் உள்ளம் வேண்டும். கோடையில் குளம் வற்றிவிட்டது என்று கொக்கு கவலைப்படக்கூடாது. மீண்டும் மழைக்காலம் வருகிறது. மழைக்காலம் வந்து விட்டது என்று நதி குதிக்கக்கூடாது. அதோ வெயில் காலம் வந்து கொண்டிருக்கிறது. சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. கருத்து பழையதாக இருக்கலாம், பலர் கூறியும் இருக்கலாம். ஆயினும் அது உயர்ந்த வகையில் அழகாய் கூறுபவர்களுக்கு உரியதாகும். அளவுக்கு மிஞ்சிய சாமர்த்தியம் முட்டாள்தனத்தில் தான் முடியும். நன்றி.